Jesus கிறிஸ்துவின் அங்கியானது இந்த யூதர்களுடைய அறுநூற்று பதிமூன்று சட்டங்களை ஒத்திருந்ததா, ஏற்பிருந்ததா?
Ellam Unakaga. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
Jesus கிறிஸ்துவின் நேரத்திலே ஆண்கள் அணியும் உடை எவ்வாறாக இருக்கும் என்றால், உள்ளங்கி என்று ஒன்று இருக்கும், மேலங்கி என்று ஒன்று இருக்கும். இந்த மேலங்கி என்னவென்று சொல்கின்ற பொழுது, வெளியில் யாராவது வராங்க, கெஸ்ட் வராங்க அப்படின்னா மேலங்கியை போட்டுக்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. உள்ளங்கி எதுக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த உள்ளங்கியை போட்டுக்கிட்டு வயலில் வேலை செய்யவோ வேறு வேலைகள் செய்யவோ ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த உள்ளங்கி தொடைகளை தொட்டோ அதுவும் கீழாக முட்டி வரைக்குமோ அதுவும் கீழாக கணுக்கால் வரைக்குமாவோ இருக்கும். அந்த வே செய்கின்ற வேலைக்கு ஏற்றாற் போல, அந்த வெயிலுக்கு ஏற்றாற் போல, அந்த குளிருக்கு ஏற்றாற் போல அவங்க மாற்றிப்பாங்க. இது உள்ளாடை ஒன்று இருக்கும், வெளியாடை ஒன்று இருக்கும். இது எல்லா ஆண்களும் அணிகின்ற ஒரு உடை. அதே போல் பார்த்தோம்னா இந்த உள்ளாடை, Jesus வின் உள்ளாடை, உள் அங்கின்னு தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த உள் angi எப்படி செய்யப்பட்டிருக்கும்னா மூன்று வகையான நூல்களால் செய்யப்பட்டிருக்கும். ஒன்று நம்ம காட்டன் செய்வோம் இல்லைங்களா, பருத்தி ஆடையாக இருக்கும். இன்னொன்று லினன் என்கின்ற நூல்கள் செய்யப்பட்ட ஆடையாக இருக்கும். இன்னொன்று உள், அந்த நம்ம சொற்ற மாதிரி போட்டுப்போம் இல்லையா, அதில் செய்யப்பட்ட ஒரு ஆடையாக இருக்கும். இது ஒவ்வொரு உடல்நிலையை பொறுத்து ஆணுக்கு அணிகின்ற உடைகளாக இருக்கும். இதையும் தாண்டி ஒரு ஆண் இன்னொரு துணியையும் அணிவார். அது வந்து ஜெப வஸ்திரம், ஜெப உடை என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஜெப உடையில குஞ்சங்கள் இருக்கும். அந்த குஞ்சங்களில் ஒரே ஒரு நீல நிற நூல் மட்டும் தனித்துவமானதாக இருக்கும். இது வந்து அறுநூற்று பதிமூன்று சட்டங்களையும் யாவே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், தனித்துவமான இனம் என்கின்ற ஒன்றையும், இவர்கள் யாவே கடவுளை மட்டுமே வணங்குபவர்கள், அவருக்கு மட்டுமே வணக்கம் செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் குறிப்பிடப்படுகின்ற அதே நேரத்தில் தன்னை தூய்மையாக பிற இனத்தாரோடு கலக்காமல் த தனிமைப்படுத்திக் கொள்கின்ற ஒரு செயலுக்கு எடுத்துக்காட்டாகவும் அந்த ஜெப வஸ்திரத்தில் குஞ்சங்கள் இருக்கும். இவற்றையும் நாம் அறிகின்றோம். இது மூன்றாவதான ஒரு ஆடையாக, ஒரு ஆண் அணிகின்ற ஆடையாக இருக்கின்றது. Jesus கிறிஸ்து இந்த பாடுகளுக்கு முன் இறக்கின்ற நேரத்தில் அவருடைய ஆடைகளை களைந்தார்கள் அல்லவா, அந்த கலைந்த ஆடைகளை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டார்கள் என்று திருப்பாடல் இருபத்தி ரெண்டுல நாம் வாசிக்கின்றோம். இப்படியாக தங்களுக்குள் பகிர்ந்து கொண்ட ஆடைகளிலே இந்த angi மேலிருந்து கீழ் வரை தையலை இல்லாமல் முழுமையாக நெய்யப்பட்டிருக்கிறது என்று யோவான் சொல்கின்ற பொழுது இதை நாம் உற்று நோக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.
இன்னொரு இடத்துல Jesus வினுடைய அந்த ஆடையின் விளிம்பை தொட்ட அந்த இரத்தப்போக்குடைய பெண்ணுடைய நோய் குணமாக்கியது என்று பார்க்கின்றோம். Jesus கிறிஸ்துவின் ஆடைக்கு அவ்வளவு வல்லமை இருந்தது என்பதை நாம் அறிகின்றோம். இது ஒரு புறம். ஆனால் இன்று யோவான் சொல்கின்ற Jesus கிறிஸ்துவின் இந்த இறந்த பின்பு, அந்த இறப்பது கொஞ்சம் முன்பாக இருந்த அந்த ஆடையை பற்றிய ஒரு சிறப்பு செய்தி யோவான் சொல்கின்றார். மேலிருந்து கீழ் வரை தையலே இல்லாமல் நெய்யப்பட்டிருக்கின்ற ஆடை அப்படியே கொஞ்சம் தள்ளி பார்த்தோம்னா அது ஒரு குருத்துவ ஆடையை போன்று இருக்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் யோவான் நற்செய்தியாளர் இதை இது குருத்துவ ஆடைத்தான் என்று அவர் சொல்லவில்லை. அவர் மேலிருந்து கீழ் வரை நெய்யப்பட்ட ஒரு angi என்று மட்டுமே சொல்லுகின்றார். மீதி எல்லாம் நீங்களே தேர்ந்து அறிந்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று நம்முடைய பார்வைக்கு விட்டுவிடுகின்றார். இந்த குருத்துவ பணியில ஆரோனுடைய வம்சத்து குருத்துவ பணியில் இவர்கள் அந்த எரிபலிகளையும் தகன பலிகளையும் செலுத்துகின்ற நேரத்தில் இந்த குருவானவர் இந்த ஏப்போது மேலோடு மேலாடை, ஏப்போது அல்லாது அதற்குள்ளாக நாற்பட்டால் செய்யப்பட்ட லினன் நூலால் செய்யப்பட்ட இந்த அங்கியை அவர் அணிய வேண்டும். ஏப்போது வேறு, உள்ளிருக்கின்ற ஆடை வேறு. ஸோ இந்த லினன் கிளாத் உள்ள ஆடை என்பதைத்தான் Jesus கிறிஸ்து அங்கியோடு தொடர்புபடுத்தி சில வல்லுநர்கள் பார்க்கிறார்கள். எரிபலி செலுத்துகின்ற பொழுது, தகன பலிகளை செலுத்துகின்ற பொழுது அந்த நேரத்தில் மிகவும் வெப்பமாக இருக்கும் என்பதனால இந்த லினன் கிளாத் மேலாடையை மட்டும் அணிந்த, அதாவது உள்ளங்கியை மட்டும் அணிந்த ஒரு குருவானவரை நாம் பார்க்கின்றோம் பலி செலுத்துகின்ற நேரத்தில். குறிப்பாக சிலுவையிலையும் Jesus கிறிஸ்து தன்னையே பலியாக செலுத்துகின்றார். ஒரு குருவானவராகவும் பலிப்பொருளாகவும் அவரே இருப்பதனால், பலி செலுத்துவதனால் அந்த ஒரு உள்ளங்கி, இந்த உள்ளாடை, இந்த உள்ளங்கி இந்த அங்கியோடு ஒப்பிடலாமா என்ற ஒரு கருத்தும் நம்ம மத்தியில் ஏற்படலாம். Jesus கிறிஸ்துவின் அங்கியானது இந்த யூதர்களுடைய அறுநூற்று பதிமூன்று சட்டங்களை ஒத்திருந்ததா, ஏற்பிருந்ததா, அதை அவர்கள் பார்த்தார்களா என்ற ஒரு ஒப்புமைக்கும் ஒரு சிலர் முயற்சி செய்கிறார்கள். அதை நாம் எடுத்துக்கொள்ள இயலாது. ஏனென்றால் அந்த ஜெப உடையில் தான் சட்டங்களை பற்றிய அதே நேரத்தில் குஞ்சங்கள் இருக்கும், அதே நேரத்தில் அவர்களுடைய பட்டையில இறை வார்த்தை பட்டயங்கள் இருக்கும். இவற்றை தான் அவர்கள் ஜெப வாழ்வுக்கும் அறுநூற்று பதிமூன்று சட்டங்களுக்கும் ஏற்றாற் போல வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த உள் angi சட்டங்களை அறுநூற்று பதிமூன்று சட்டங்களை குறிப்பதாக இருக்காது. அதற்கு மாறாக குருவானவர் பலி செலுத்துகின்ற இடத்துல அணிகின்ற ஒரு உடைக்கு ஏற்றாற் போல ஒரு உடையைத்தான் இன்றைய நாளில் Jesus கிறிஸ்து அணிந்திருந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். Jesus கிறிஸ்து அங்கியானது மேலிருந்து கீழ் வரை தையலே இல்லாமல் நெய்யப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் சொல்லியிருக்கின்றார். இதை நாம் அப்படியே குருத்துவத்துக்கு பொருத்தி பார்க்கின்றோம். இது நாம் செய்கின்ற முயற்சி மாத்திரமே. இந்த ஒற்றுமை ஒத்து போகிறது, பொருந்து போகிறது என்று சொல்கின்ற பொழுது Jesus கிறிஸ்து குருத்துவ பணியை செய்தாரா என்ற கேள்வி நம் மத்தியில் எழலாம். அது அல்ல. Jesus கிறிஸ்து எனக்காக மரித்தார் என்பது முக்கியமானது, உண்மையானது, உன்னதமானது. எனவே இதை நாம் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். Jesus கிறிஸ்து அங்கியை பற்றிய அந்த இறைவாக்கு பகுதி நிறைவேறியது என்பதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாறாக Jesus கிறிஸ்து தன்னையே எனக்காக பலியாக செலுத்தினார் என்பதை மட்டும் நாம் ஏற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதை நம்ப அழைக்கப்பட்டிருக்கின்றோம். யோவான் நற்செய்தியாளர் ஒரு அழகான இறையியல் கோட்பாட்டை நமக்கு வழங்குகின்றார். அது மேலிருந்து கீழிறங்கும் இறையியல் கோட்பாடு. கடவுளாகிய அவர் இறங்கி வந்து நம் மத்தியிலே மனிதனார் என்று மேலிருந்து கீழிறங்கிய அந்த வார்த்தைக்கு இந்த இறையியலும் நாம் பொருத்தி பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பொதுவாக அந்த இஸ்ரேல் மக்கள், அந்த ஆண்கள் அவர்களுடைய அந்த உள் அங்கியை எவ்வாறாக நெய்வார்கள் என்றால், வெறி கரங்களோடு சேர்த்து இந்த பகுதி ஒன்றாகவும் பின்பகுதி ஒன்றாகவும் அவை இரண்டையும் சேர்ந்து தைத்து தையல் எடுத்து அங்கியாக போட்டுக்கொள்வதே நம் ஆசை அவர்களுடைய சாதாரண உடையாக இருக்கும். ஆனால் Jesus கிறிஸ்துவினுடைய angi என்பது மேலிருந்து கீழ் வரை தையலே இல்லாமல் நெய்யப்பட்டிருக்கின்றது என்று சிறப்பான ஒரு பகுதியை இந்த யோவான் நற்செய்தியாளர் நமக்கு வழங்குகின்றார். நமக்கு வழங்குகின்ற செய்தியிலே மேலிருந்து கீழ் வரை என்ற இறையியலையும் ஒரு குருத்துவத்திற்கு இணையான ஒரு ஆடையையும் அவர் சொல்லாமல் சொல்லி Jesus கிறிஸ்துவினுடைய பாடுகளையும் இறப்பையும் நமக்கு வெளிப்படுத்தி தன் நற்செய்தியை தொடர்ந்து பயணிக்கின்றார். இதை வாசிக்கின்ற மக்களாகிய நாம் நமக்கு ஒரு சந்தேகம் எழலாம், Jesus கிறிஸ்து சட்டங்களை நிறைவேற்றினாரா? Jesus கிறிஸ்து யூதராக இருந்து முற்றிலும் நிறைவேற்றினாரா என்றால் Jesus கிறிஸ்து தான் தன் தந்தை அளித்த சட்டங்களிலிருந்து ஒருபோதும் விலகவே இல்லை. அவற்றை நிறைவு செய்பவராகவும் நிறைவேற்றுபவராகவும் இருந்தார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் தேவையில்லை. Jesus கிறிஸ்து தன் தந்தைக்கு மிகவும் அன்பானவராக இருந்தார். ஆனால் அதை மக்கள் திரித்து தங்களுக்கு ஏற்றாற் போல செயல்படுவதை Jesus கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் கண்டித்து வந்தார் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. எனவே Jesus கிறிஸ்து ஒரு குருவாக ஒரு பலியை நிறைவேற்றி தன் மக்களுக்காக தன்னையே பலியாக வழங்கி நமக்கு மீட்பை வழங்கினார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் நித்திய குருவாக இருக்கிறார் என்பது நமக்கு எப்பொழுதே தெரியும். ஆரோனின் வழிமரபு குருவா என்ற கேள்வி நமக்கு தேவையில்லை. இப்பொழுது இந்த Jesus வின் angi எங்கே இருக்கிறது என்ற ஒரு கேள்வி எழலாம். இந்த Jesus வின் அங்கியை முதலில் கண்டுபிடித்தவர் யார் என்ற ஒரு கேள்வியும் நமக்கு எழலாம். நான்காவது நூற்றாண்டிலே கான்ஸ்டன்டைன் அரசரின் தாயானவர் புனித பூமியை நோக்கி அங்கே Jesus கிறிஸ்துவினுடைய உண்மையான பாடுபட்ட சிலுவை எங்கிருக்கிறது என்றும் அதனோடு சேர்ந்து மற்ற புனித பண்டங்கள் எல்லாவற்றையும் உண்மையானவற்றையும் கண்டுபிடித்து அவற்றை ரோமை நகருக்கு கொண்டு வருவதை நாம் பார்க்கின்றோம். இப்படி கொண்டு வரப்பட்ட அந்த புனித பண்டங்களில் Jesus வின் அங்கியும் இருந்தது என்ற ஒரு கருத்து இருக்கின்றது. அது தற்பொழுது ட்ரேயர் என்கின்ற கத்தீட்ரலில் அமைக்கப்பட்டிருப்பதாக நாம் வாசிக்கின்றோம். ஆயிரத்தி ஐநூற்று இருபதாவது பதினெட்டாவது பதினேழாவது நூற்று ஆண்டுக்கு முன்பு வரை அது எல்லோருக்காகவும் வழங்கப்படவில்லை. அன்று முதல் ஒரு பலிப்பீடம் அமைக்கப்பட்டு அந்த பலிப்பீடத்தில் அந்த ஒரு ஆடையும் வழங்க வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை வாசிக்கின்றோம். அதே நேரத்தில் மற்ற ஆராய்ச்சியாளர்கள் கூட Jesus வின் அங்கியானது இங்கு மட்டுமல்ல இன்னொரு இடத்துலையும் இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். கிழக்கித்திய ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சுகளிலும் இந்த angi இருக்கிறது என்ற ஒரு கருத்து நிலவுகின்றது. ஆகவே எங்கே உண்மையான angi இருக்கிறது என்பதை நாம் நமக்கு இப்பொழுதைக்கு வழங்கப்படவில்லை. ஆனால் அவை இவை இப்பொழுது அவை எங்கு இருக்கின்றன, என்னவாக இருக்கின்றன என்ற கேள்வி நமக்கு தேவையில்லை. எனவே Jesus கிறிஸ்து இறையியலின் அடிப்படையில் மேலிருந்து இறங்கி வந்து நம்மை மீட்ட கடவுள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம். ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.